Hi friends, welcome to Penciflower channel. நாம் இன்றைக்கி மீன் குழம்பு மீன் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நெல் புளி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தாளிக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு மிளகாய், இவ்வளோத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க தாளிப்புக்கு. அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுதோம். அந்த பேஸ்ட் என்னென்னா தேங்காய், சின்ன வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம்னாலும் போட்டுக்கலாம், நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தேங்காவும் இந்த மாதிரி பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் புளியை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. புளி கூட அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். இது கூட வத்தப்பொடி, மஞ்சப்பொடி போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, மல்லித்தூள் வந்து நான் வீட்டில் திரித்து வச்சுருந்தது தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிடுதேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இந்த இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுதோம். கடுகு, வெங்காயம், தக்காளி, மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சதை அதில் ஊற்றிக்கிடுதோம். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா வெந்து வர்றதுக்கப்புறம் மீன் கழுவி வச்ச மீனை இதுக்குள்ளே சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை அந்த மாதிரி சேர்த்துக்கணும். அப்புறம் குழம்பு நல்லா கொதித்து மீன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா குழம்பு நல்லா வத்தட்டும். வத்துனதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். மல்லி போட்டு மல்லி இலை போட்டு இறக்கிக்கோங்க. இப்போது மீன் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து மீன் பொரிக்கிற பொடி வீட்டில் செஞ்சது, அப்புறம் எலுமிச்சைப்பழ சாறு, உப்பு, கடலை மாவு இவ்வளோ சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு பொரித்து எடுத்தாச்சு. சுவையான மீன் பொரியல் ரெடி. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for.